தமிழ்நாட்டை விட்டு வெளியேறுகிறார் அண்ணாமலை. புதிய பாஜக தலைவர் யார்? உச்சக்கட்ட பரபரப்பில் பாஜகவினர். தமிழகத்தின் அடுத்த பாஜக தலைவர் யார் என எதிர்பார்ப்பு நிலவி வருகின்ற நிலையில் தலைவர் பதவிக்கான தேர்தலில் போட்டியிட விருப்பமுள்ளவர்கள் ஏப்ரல் பதினொன்று மதியம் இரண்டு மணி முதல் நான்கு மணி வரை வேட்புமனுக்களை மாநில தலைமை அலுவலகத்தில் சமர்ப்பிக்கலாம் என்று அறிவிக்கப்பட்டுள்ளது. மூன்று ஆண்டுகளுக்கு ஒருமுறை நடக்கும் பாஜக உட்கட்சி தேர்தல் கடந்த ஆண்டு நவம்பரில் துவங்கி நடந்து வருகிறது. தேசிய தலைவர் தேர்தலும் தமிழகம் உள்ளிட்ட சில மாநில தலைவர் தேர்தலும் நடக்க உள்ளது. இந்த நிலையில்தான் அடுத்த பாஜக மாநில தலைவர் தேர்தல் குறித்து பரபரப்பாக பேசப்பட்டு வருகின்ற நிலையில் மாநில தலைவருக்கான தேர்தல் போட்டியில் நான் இல்லை என்று தமிழக பாஜக தலைவர் அண்ணாமலை பேட்டியளித்தது பரபரப்பை ஏற்படுத்தி வருகிறது. அதாவது அதிமுக பாஜக கூட்டணி உருவாகும் சூழ்நிலையில் அதற்கு முட்டுக்கட்டையாக இருப்பது அதிமுக பொதுச் செயலாளர் எடப்பாடி பழனிசாமி மற்றும் பாஜக மாநில தலைவர் அண்ணாமலை இடையிலான மோதல்தான். அந்த வகையில் ரெண்டாயிரத்தி இருபத்தொன்று சட்டமன்ற தேர்தலில் அதிமுக பாஜக இடையே உருவான கூட்டணி ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு நாடாளுமன்ற தேர்தலில் பிரிந்து போனது. அதற்கு முக்கிய காரணம் அதிமுக தலைவர்களை பற்றி அண்ணாமலை அடிக்கடி உதிர்ந்த விமர்சனங்கள் தான் காரணமாக சொல்லப்பட்டு வந்தது. அதன் பின்னர் அவ்வப்போது சீரான இடைவெளியில் கருத்து மோதல்கள் வந்த வண்ணமே இருந்தன. இந்த நிலையில்தான் கடந்த வாரம் மத்திய உள்துறை அமைச்சர் அமித்ஷாவை அதிமுக பொதுச் செயலாளர் எடப்பாடி பழனிசாமி டெல்லி சென்று நேரில் சந்தித்தார். கூட்டணிக்கான சந்திப்பு இதுவல்ல என்றும் சட்டமன்ற தேர்தலுக்காக இன்னும் ஓராண்டு உள்ளதாக சந்திப்புக்கு பின்னர் இ பி எஸ் கூறினார். ஆனாலும் அமித்ஷாவின் எக்ஸ்தல பதிவு மற்றும் பேட்டிகள் அதிமுகவுடன் கூட்டணி பேச்சுவார்த்தை நடைபெற்று வருவதாக வெளிப்படையாகவே அறிவித்தார் என்பதும் குறிப்பிடத்தக்கது. அதேபோல் ஒருபுறம் இ பி எஸ் டெல்லி சென்று வந்த நிலையில் அதிமுகவின் மூத்த நிர்வாகியும் கோபிச்செட்டிப்பாளையம் எம்எல்ஏவுமான செங்கோட்டையன் இரண்டு முறை டெல்லிக்கு திடீர் விசிட் அடித்துள்ளார். ஒருமுறை நிர்மலா சீதாராமனை சந்தித்து பேசியிருந்தார். இது பாஜகவுடனான கூட்டணிக்கு இ பி எஸ் இடம் கொடுக்க மறுத்ததால் அவரை ஒதுக்கி வைத்துவிட்டு செங்கோட்டையன் தலைமையில் அதிமுகவை இணங்க செய்வதற்கான வேலையாகவே பார்க்கப்படுகிறது. எனவே இந்த பரபரப்பு அடங்குவதற்கு முன்னதாகவே தமிழக பாஜக தலைவர் அண்ணாமலை டெல்லிக்கு அழைக்கப்பட்டார். அவரும் அமித்ஷாவை சென்று சந்தித்து பேசியிருந்தார். இந்த நிலையில் நேற்று கோவையில் செய்தியாளர்களிடம் பேசிய அண்ணாமலையிடம் பாஜக தலைவர் பதவியிலிருந்து மாற்றப்பட உள்ளீர்களா என கேள்வி எழுப்பினார்கள். நான் ரெண்டாயிரத்தி இருபதில் பாஜகவில் சேர்ந்தது முதல் எந்த பதவியையும் எதிர்பார்த்து வேலை செய்யவில்லை. என்னை பொறுத்தவரை தமிழ்நாடு நன்றாக இருக்க வேண்டும், தமிழக மக்கள் நன்றாக இருக்க வேண்டும், பாஜகவின் வளர்ச்சி தங்கு தடையில்லாமல் இருக்க வேண்டும் என்பதுதான் என் எண்ணம். எந்த தலைவர் மீதும் எந்த கட்சியின் மீதும் தனிப்பட்ட முறையில் எந்த கோபமும் கிடையாது. மேலும் கூட்டணி பற்றியெல்லாம் தலைவர்கள்தான் முடிவெடுப்பார்கள். எனது கடமை நடுநிலையாக இருந்து தமிழகத்தின் கள நிலவரத்தை உள்ளதை உள்ளபடியே கட்சி மேலிடத்திற்கு தெரிவிக்க வேண்டும். அந்த கடமையை செய்திருக்கிறேன். அது சரியாக இருந்தால்தான் அதற்கேற்ப தலைவர்கள் முடிவெடுக்க முடியும். என்னால் யாருக்கும் பிரச்சனை வராது. நான் கடுமையாக விமர்சித்தவன் என்பது சரியல்ல.
தனிப்பட்ட முறையில் யாருடனும் எனக்கும் எந்த பிரச்சனையும் கிடையாது. கருத்துக்களைத்தான் கருத்துக்களால் எதிர்கொண்டு வருகிறேன். எல்லா சூழ்நிலைகளையும் ஆய்ந்து தமிழக தலைவர் எப்படி இருக்க வேண்டும் என்பதை கட்சித் தலைவர்கள்தான் முடிவு எடுப்பார்கள். விரைவில் பார்ப்பீர்கள். இவ்வாறு அண்ணாமலை பேசியிருப்பதன் மூலம் தமிழக பாஜக தலைவர் பதவியில் மாற்றம் வருவது உறுதி என்கிறார்கள். புதிய தலைவருக்கான ரேஸில் பாஜக தேசிய மகளிர் அணி செயலாளரும் எம்எல்ஏவுமான வானதி சீனிவாசன், நெல்லை எம்எல்ஏ நயினார் நாகேந்திரன், முன்னாள் தலைவரும் முன்னாள் ஆளுநருமான தமிழிசை சவுந்தரராஜன் ஆகியோர் களத்தில் உள்ளார்கள் என்பதும் குறிப்பிடத்தக்கது. இந்த நிலையில்தான் புதிய பாஜக தலைவர் என பல பேரின் பெயர்கள் அடிபட்டு வருகின்றன. இந்த சூழ்நிலையில் மத்திய உள்துறை அமைச்சர் அமித்ஷா தமிழகம் வரவுள்ளார். இதனால் புதிய மாநில தலைவர் யார் என்ற எதிர்பார்ப்பு மாநிலம் முழுவதும் உள்ள தொண்டர்கள் மத்தியில் எழுந்துள்ளது. அது மட்டுமில்லாமல் புதிய பாஜக தலைவரை தேர்வு செய்துவிட்டால் அண்ணாமலை விரைவில் ராஜினாமா செய்வார் என்றும் தற்போது தகவல்கள் பரவி வருகிறது. இந்த தகவல் ஒட்டுமொத்த பாஜகவிற்கும் பேரதிர்ச்சிகளை கொடுத்து வருகிறது.